மீனாட்சி அம்மா சிவபெருமான் கிட்ட வந்து, சாமி தோழி பெண்கள்லாம் அலறாளுங்க, இந்த குண்டோதரனை முதல்ல வெளியே கூப்பிடுங்க. ஏம்மா என்னம்மா பெரிய வீட்டு பொண்ணு குட்டி பூதம் ஒன்னே முக்கால் அடி உயரத்துக்கு சோறு போட்டியா, இன்னொரு பன்னிரெண்டு பெரிய பூதங்களுக்கு அப்பையிலிருந்து அடங்கா பசியா அனுப்பி வைக்கட்டுமான்னார். சாமி மன்னிச்சிருங்க, குட்டி பூதமே குடிய கலக்குது, முதல்ல அவனை வெளியே கூப்பிடுங்க சாமின்னு. குண்டோதரா இங்க வான்னார். அப்பா பசிக்குதுப்பா. இருடா, அன்னமலையை தெரிவிச்ச. அவன் என்ன மலையும் ஒழுங்குவான். அந்த அன்னமலையை தெரிவித்த இடம்தான் இன்றைக்கும் மதுரை எம்பதியிலே அன்னக்குழி மண்டபம் என்கின்ற பெயரிலேயே விளங்கி கொண்டிருக்கு. குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம் ஏழாவது படலமாக அங்கே பூர்த்தியாகிறது. எட்டாவது படலமாக அன்னக்குழியை வைகையையும் வர வைத்த படலம் என்ற படலமாகவும் அங்கே அது விரிகிறது. சாப்பிட்டு முடிச்ச உடனே தண்ணி வேணுமே, எல்லா தண்ணியும் போச்சு. சுவாமி தண்ணின்னு சுவாமி சொன்னார், வை கை. ஆ கையை வச்சா அது எல்லாம் பெருக்கெடுத்து ஓடுது. ஆமை முதல்ல எல்லாம் உள்ள போச்சு. பழையபடியே வந்து கொடை பிடிச்சி நின்று. இப்படி மீனாட்சி அம்மையாருடைய திருமணம் மூவரும் தேவரும் மற்ற யாவரும் கண்டு வியக்க வண்ணம் மதுரையிலே இனிதே நிறைவேறியது. பிராட்டியாருடைய இந்த திருமணம் நிறைவு பெற்ற உடனே தேவர்களும் மூவர்களும் வந்து திருமணத்தை வாழ்த்திட்டு வந்தவங்க வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னா கிளம்பிடணும் இல்லை, எல்லாரும் கிளம்பியாச்சு. இப்ப சொக்கேச பெருமான் சுந்தரபாண்டியனாக இருந்து ஆட்சி செய்கின்றார். எப்பவுமே நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் மீனாட்சி தான் மதுரையை ஆட்சி பண்றா. சித்திரை மாசம் அம்பாளுக்கு பட்டம் கட்டி நாலு மாதம் தான் அம்பா ஆட்சி. ஆவணி மூலத்தன்று சிவபெருமானுக்கு மீண்டும் பட்டம் கட்டி எட்டு மாசம் ஆள்றது சொக்கர் தான், நாலு மாசம்தான் அம்மா ஆள்றா. அப்பவே தெரிஞ்சுக்கணும், சுவாமி ஆளுகிற எட்டுக்குள் என் நாளும் அடங்கியது என்று காட்டுவதற்காகவே பாதி பாதியா பிரிச்சுக்கிட்டாரோ என்னவோ தெரியாது. ம் இன்னைக்கும் ரெண்டு பேர் கையிலையும் செங்கோல் மாறி மாறி வரும். ஆனால் நம்ம என்னன்னா எங்கேயாவது கலகத்தை உண்டு பண்ணணும்னாலே மதுரையில் மீனாட்சி ஆட்சி மீனாட்சி ஆட்சின்னு சும்மா சொல்லி சொல்லி தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணிட வேண்டியது. அப்படி அற்புதமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். தேவர்களும் வியந்து போகின்றார்கள். அப்போ இப்ப காஞ்சன மாலைக்கு கவலையே இல்லை, சௌக்கியமா இருக்கா. இந்த கவலை இல்லாத காஞ்சன மாலை கதை கேட்கிறா. ம் கவலை இல்லைன்னா தான் அந்த கதைக்கெல்லாம் வர முடியும். வீட்டில் உங்களுக்கு பிக்கு புடுங்கெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா கதைக்கா வர முடியும்? பால் கழுவுற குழந்தைய வச்சுக்கிட்டு, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிற குழந்தைய வச்சுக்கிட்டு வந்தால் வர முடியுமா? அப்படியும் நீங்கள்லாம் வரீங்களே, உங்களுக்கெல்லாம் நான் எவ்வளோ நன்றி சொல்லணும். ஆ அதெல்லாம் ரொம்ப பாராட்டணும். அந்த அம்மா வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை, சௌகரியமாக உட்காந்து கதை கேட்குறா. அப்போ கதை கேட்கும்போது மனிதர்கள் கடலில் நீராடினால் எத்தனை புண்ணியம் கிடைக்கும்னு அன்னைக்கு அவர் ஒருத்தர் கதை சொல்கிறார், வந்த பாகவதர் கதை சொல்கிறார். அப்போ கடலில் நீராடுவதற்குண்டான சாஸ்திர தர்மங்களை எல்லாம் எடுத்து கூறுகின்றார்.
ஒரு பெண் கடலில் நீராட வேண்டும் என்று சொன்னால் தன் தந்தையின் கரத்தை பிடித்து கொண்டு நீராட வேண்டும். கல்யாணமான பெண்ணாக இருந்தால் கணவனின் கரத்தை பிடித்து கொண்டு நீராட வேண்டும். கணவன் இறந்து போனால் ஒரு கன்றுக்குட்டியின் வாலை பிடித்து கொண்டு கடல்ல நீராடணும். இதுதான் நியதி. இப்ப இந்த அம்மாவுக்கு கடல் ஸ்நானம் பண்ணணும்னு ஆசை. அம்மாவை வந்து அன்றாடம் பார்த்துட்டு போவா மீனாட்சி. நம்மளுக்கு வேணும்னா அவ அம்மா, ஆனா அவளுக்கு ஒரு அம்மா இருக்கிறாள்ல. அன்றாடம் அன்னைக்கு அம்மா கொஞ்சம் முகவாட்டமா உட்காந்துருந்தா. மீனாட்சி அருகே வந்து, ஏம்மா உலகையே ஆளுகின்ற பெருமான் உனக்கு மாப்பிள்ளையாக வந்தபோதும் இன்னும் உன் முகத்தில் இந்த வாட்டம் தெரிவதற்கு என்ன காரணம்? நம்மா சொன்னா, இல்லம்மா, வேதமும் காணாத பெருமானே தன் திருவடி நோக நமது பாண்டிய தேசத்தை நடந்து நடந்து ஆட்சி செய்கிறார் என்பதில் எனக்கு பெரும் உவகைதான். ஆனாலும் என் நிலையை நினைத்து நான் வருத்தப்படுகிறேன். என்னம்மா உன் இல்லைன்னு? ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு கதை சொன்னப்போ அவர் சொன்னார், கடல்ல நீராடினா ரொம்ப புண்ணியம். என் நிலையில் இப்போ நான் நீராடணும்னா ஒரு கன்றுக்குட்டியின் வாலை பிடித்து கொண்டுதான் நீராடணும். உங்கள் அப்பா இல்லை, உங்கள் அப்பா இருந்திருந்தா இந்த நிலை எனக்கு வந்திருக்காதே. மாப்பிள்ளை ஆட்சி செய்கிற அழகை உங்கள் அப்பா பார்த்துருப்பாரு. பாண்டிய தேசத்தில் இப்படி ஒரு ஆட்சியா என்று உன் தந்தையார் வியந்திருப்பாரே. அவர் கையை பிடித்து கொண்டு கடலில் நீராட முடியாத அபாக்கியவதியாய் நான் போய்விட்டேனே என்று தாயார் அழுதார். மீனாட்சி பார்த்தா, உலகில் இருக்கும் பெண்களையெல்லாம் பாக்கியவதியாக வாழ வைக்கின்ற தெய்வம் தன் தாயையா அபாக்கியவதியாக மாற்றிவிட போறார். அம்மா நீ கவலைப்படாதே, நாளை காலையில் நான் உனக்கு ஏற்பாடு செய்கிறேன்னு நேராக போனான். சொக்கநாதர் பள்ளியறையில சௌகரியமா பள்ளி கொண்டு இருந்தார். பெருமான் திருவடியை போய் வணங்கி பெருமானுக்கு பாத சேவை பண்றா. பெருமானுக்கு பாத சேவை பண்ற சொக்கநாதர் கேட்டார், என்னம்மா மீனாட்சி சௌக்கியமா இருக்கிறியா? நீங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன சுவாமி குறைச்ச? உங்களால தான் நான் நல்லா இருக்கேன், உங்களால தான் நான் சுகப்படுறேன், உங்களால தான் இந்த நாடு நல்லா இருக்கு, உங்களால தான் இந்த வீடும் நல்லா இருக்கு. இப்படிலாம் தினம் புருஷன்ட்டு சொல்லணும். ம் மீனாட்சியே சொல்கிறா, அப்புறம் நம்மெல்லாம் சொல்கிறதுக்கு என்ன கேடு வந்ததோ, தினம் சொல்லணும். உடனே சிவபெருமான் கேட்டார், ஏனம்மா இன்னைக்கு இத்தனை புகழ்ச்சி உரைக்கு என்ன காரணம்னு. அன்றாடம் புகழ்வது தானே சுவாமி, இதில் ஒன்றும் வஞ்ச புகழ்ச்சி இல்லையே, நான் உண்மையை தானே உரைக்கிறேன்னார். இல்லை இல்லை, ஏதோ கேட்கணும்னு நினைக்கிறியே கேளுன்னார். ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க, அப்பா இல்லாமல் கண்ணுக்குட்டி வாழை பிடிச்சிக்கிட்டா நான் கடலில் நீராட வேண்டும் என்று. சிவபெருமான் பார்த்தார், என் மாமியாருக்கு இல்லாத கடலா உலகத்தில் ஓட வேண்டும்? என் மாமியார் யார்? இந்த அழகு தெய்வத்தை எனக்கு தந்த பெண்ணல்லவா அவள்.
சித்திரத்தில் கூட எழுத முடியாத உருவத்தை ஒத்தவளே என் மனைவி மீனாட்சி. ஊரார் வேண்டுவதையெல்லாம் அள்ளி வழங்கும் இந்த சொக்கன் உன் விருப்பத்தை நிறைவேற்றாமலா போய்விடுவேன். ஒரு கடல் என்ன, நீ கண்ணசைத்தால் ஏழு கடலையும் என் மதுரைக்கு வர வைக்கிறேன்னர். மாப்பிள்ளைன்னா அப்படி இருக்கணும். ஏழு கடலையும் மதுரைக்கு வரவழைத்து, இப்ப கடல் வந்துருச்சு, மாப்பிள்ளை வரணுமே. ம் தேவலோகத்திலே இருந்த மலையத்துவஜ பாண்டியனுக்கு யமனிடத்திலே இருந்து அனுமதி பெற்று அவர் உயிரை தர, உடலை தர மறுபடி கீழே வந்து அமங்கலி ஆனவளை சுமங்கலியாக்கியவள் அன்னை மீனாட்சி. யாரும் செய்யாத காரியத்தை செய்தாள். தன் தாயாரை மீண்டும் சுமங்கலியாக்கி தன் தகப்பனாரோடு இருவரும் கரம் பற்றி அந்த எழுகடலில் மூழ்கி வெளிப்பட்டார்கள். மேலிருந்து ஒரு விமானம் வந்தது, உங்கள் இருவரையும் அழைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்பது பெருமானுடைய உத்தரவு என்று. இனிமேல் வேறு என்ன வேண்டும்? அகிலத்திற்கு நாயகி அங்கையர்கண்ணி அன்னை மீனாட்சியை மகளாக பெற்றோம். அம்மகளுக்கு துணையாக உலகத்தின் நாயகனே வந்து எம் மதுரையை ஆட்சி செய்கின்றார். இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் இறைவா காப்பாத்து என்று ஒப்படைத்து சென்ற எங்கள் பாண்டிய வம்சத்தில் இறைவனே வந்து காப்பாற்றுகின்ற பேரினை பெற்றவர்கள் நாங்கள்தான். எங்கள் பேரு இனி யாருக்கும் வாய்க்காது என்று மனமுவந்து இருவரும் மேலுலகத்திற்கு சென்ற அந்த இடம்தான் இன்றைக்கும் மதுரையிலே எழு கடல் வீதி என்கின்ற வீதியாக விளங்குகிறது. இந்த படலம்தான் ஒன்பதாவது படலமாக எழு கடலை அழைத்த படலமாகவும், பத்தாவது படலமாக மலையத்துவஜனை மீண்டும் பூமிக்கு வரவழைத்த படலமாகவும் அங்கே பூர்த்தியாகிறது. இறைவனும் இறைவியும் இருந்து அன்றும் இன்றும் என்றும் ஆட்சி செய்கின்ற நகரம் மதுரை. அங்கையர்கண்ணி வேண்டியவருக்கு வேண்டிய வரங்களை வாரி வாரி வழங்குவாள். கண்களை மூடி ஒரே ஒரு வினாடி மனக்கண்ணில் அவளை நிறுத்தினோம் என்று சொன்னால் அந்த அங்கையர் கண்ணி நம் முன்னே வந்து காட்சி தருவாள், சந்தேகமே கிடையாது. இருந்த இடத்தில் இருந்தவருக்கு வந்து அருள் புரிகின்ற தெய்வம். அம்மா நான் உன்னை நினைக்கின்றேன், எனக்கு வந்து நீ அனுக்கிரகம் புரி என்று பிரார்த்திப்பவர்களுக்கு குழந்தை போல் ஓடி வந்து அருள் தரக்கூடிய அங்கையர் கண்ணி மீனாட்சி இன்றைக்கும் நம் ஒவ்வொருவரையும் அகில உலகத்தில் வாழ்பவருக்கு அங்கே அங்கே இருந்து அவர்களுக்கு அருள் புரிகின்ற நாயகியாக நமக்கு விளங்கக்கூடிய அந்த அங்கையர்கண்ணி மீனாட்சியும் யாரெல்லாம் என்ன வேண்டுகிறாரோ வேண்டுபவர்க்கு வேண்டிய வரங்களை ஈவான் கண்டாய் என்று சொன்ன வார்த்தைக்கு இணங்க கேட்பவருக்கு கேட்ட வரங்களை குறைவின்றி வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக விளங்குகின்ற எம்பெருமான் சொக்கேசனாக இருந்து திருவிளையாடல்கள் புரிந்த இந்த அற்புதமான திருவிளையாடல் புராணத்தை அறுபத்தி நான்கு விளையாடல்களையும் முழுமையாக கேட்கின்ற வாய்ப்பை இப்பிறவியில் இறைவன் நமக்கு கொடுத்தார் என்பதே மிகப்பெரிய புண்ணியம்.